sevabharathi அமைப்பின் ஊர்வலத்திற்கு chennai காவல்துறை அனுமதி மறுத்துள்ள நிலையில் நீதிமன்றம் மூலம் அனுமதி பெற்று ஓரிரு நாட்களில் ஊர்வலம் நடத்தப்படும் என அந்த அமைப்பு சார்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. chennai திருவான்மியூரில் tamilnadu sevabharathi அமைப்பு சார்பில் 23ஆம் ஆண்டு குடும்ப சங்கமமும் மகரிஷிகள், மகான்கள் மற்றும் தேச பக்தர்களின் ஊர்வலமும் நடத்த ஏற்பாடுகள் நடைபெற்று வருகின்றன. இதில் சிறப்பு விருந்தினராக பாஜக மாநில தலைவர் Annamalai கலந்து கொள்ள இருப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஊர்வலம் நடத்த முறையாக chennai காவல்துறையிடம் அனுமதி கோரப்பட்டிருந்த நிலையில் நேற்று திடீரென அதற்கான அனுமதி மறுக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் நீதிமன்ற அனுமதி பெற்று இன்னும் ஓரிரு நாட்களில் திட்டமிட்டபடி ஊர்வலம் நடத்தப்படும் என sevabharathi அமைப்பு சார்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
கடந்த 23 வருஷமாக நம்ம சேவா மையம் ஒன்று நடத்திட்டு வரோம். சேவா பாரதி தமிழ்நாட்டின் கீழே பாரதி சேவா மையம்ன்ற பேரில் குழந்தைகள் இலவச கல்வி, பண்பாடு இந்த விஷயங்கள்லாம் நாங்கள் இருக்கிறோம். ஒரு 10 விதமான சேவை பணிகள் இங்கே நடந்துகிட்ருக்கு. வருஷம் வருஷம் இதை ஒட்டி நம்ம ஆண்டு விழான்னு ஒன்று நடத்துவோம். நம்ம பள்ளி மாணவ, நம்ம டியூஷன் சென்டரோட மாணவ மாணவிகளோட கலை நிகழ்ச்சிகள் இருக்கும், நாடகம் இருக்கும், நடனம் இது போன்ற விஷயங்கள்லாம் நடக்கும். ஊர்வலத்தை ஒட்டி ஒவ்வொரு வருஷமும் விசேஷமாக ஒவ்வொரு வேடம் அணிந்து ஊர்வலம் வருவாங்க. நம்ம லக்ஷ்மிபுரம் பகுதியை சுற்றி மட்டுமே தான் ஊர்வலம் வந்து வருவாங்க. ஒரு 5 தெரு கனெக்ட் ஆகிருக்கும். வந்து ஊர்வலத்தை முடித்ததுக்கப்புறமா அவங்களுக்கு பரிசளிப்பு இருக்கும். இந்த வருஷம் ஆண்டு விழா ஊர்வலம், ஆண்டு விழா நிகழ்ச்சி வந்து அனுமதி வந்து நாங்கள் கொடுக்கல. காரணம் வந்து போக்குவரத்திற்கு இடையூறு, பொதுமக்களுக்கு இடையூறு, சட்டம் ஒழுங்கு பிரச்சனை, இதெல்லாம் தவிர்க்கிறதுக்காக இந்த வருஷம் நாங்கள் ஆண்டு விழா ஊர்வலத்தை வந்து அனுமதி மறுத்திருக்கோம் அப்படின்ற வந்து கூப்பிட்டு கடிதம் வந்து கொடுத்தாங்க. நாங்கள் வந்து அதுக்கு sevabharathi தலைமையில் பேசினோம். அவங்க என்ன சொன்னாங்கன்னா, நாம் வந்து முறைப்படி அனுமதி வாங்கி, சட்டப்படி அனுமதி வாங்கிட்டு நம்ம ஆண்டு விழாவை வந்து நடத்துவோம் அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு இப்போதைக்கு தகவல் வந்து சொல்லியிருக்காங்க.